Vijay நடித்த ஜனநாயகம் படத்துக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து பெரும் ஆதரவு தெரிவிச்சு வராங்க. அது அடக்குமுறைக்கு வந்து மாநில மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க இந்த மாதிரி திரைப்படத்து இந்த துறையை.
இதெல்லாம் ஒரு தணிக்கை துறையில் சினிமாவை தணிக்கை குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் நடிகர் ஜீவா கூட சொல்லியிருக்கார், 48 கட்டுகள் ஜிப்சி படம் வந்து 48 இடங்கள்ல எனக்கு தணிக்கை குழு, இந்த மத்திய தணிக்கை குழு கட் பண்ணியது. முதல்ல பாதிக்கப்பட்டவன் நான் தான். அன்னைக்கு எனக்கு யாரும் குரல் கொடுக்கல, இன்றைக்கி இப்படி குரல் கொடுக்குறாங்க. எல்லாம் தேர்தலை கருத்தில் கொண்டு தான். ரெண்டாவது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி காங்கிரஸே வந்து இன்றைக்கி வந்து அதை முன்னின்று இன்றைக்கி எதிர்க்கிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அந்த கட்சிக்கு. இது இப்போ அவங்க போர்க்குரல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆட்சியில் கூட்டணி வேணும், திமுக ஆட்சி வகித்தால் வெற்றி பெற்று வந்தால், அது வெற்றி பெற்று வரும்போது வேறு, வெற்றி பெற்று வந்தால் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், கூடுதல் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி 60 சீட்டு வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் இன்னும் வந்து எதிர்க்க அவங்களுக்கு வந்து லாலி பாடிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நியோமேட்டின் ஹேர் குரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.